தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் காவலரின் தாய் கொடூரமாக வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பான அண்மை செய்தியை பார்க்கிறோம். அதில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ஜெகநாதன் வழங்க கேட்கலாம். ஜெகநாதன், இந்த கொலை தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கொலைக்கான நோக்கம் என்ன? காவலர் தரப்பில் விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்கு?
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே காவலரின் தாயை வீடு புகுந்து கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள தேரிப்பனை கிராமத்தை சேர்ந்தவர் காவலர் விக்ராந்த். இவர் சாத்தான்குளம் டிஎஸ்பி அலுவலகத்தில் காவலராக பணியாற்றி வருகிறார். இவருடைய தாய் வசந்தா என்பவர் அவரது சொந்த ஊரான தேரிப்பனையில் அவருடைய வீட்டில் தனியாக வசித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று மாலை அருகில் உள்ளவர்கள் வசந்தாவை நீண்ட நேரமாகியும் வெளியில் காணவில்லை என்று காரணத்தினால் வீட்டை தேடி சென்றுள்ளனர். அப்பொழுது வீடு முன்பக்கம் கதவு பூட்டியிருந்தது. இதனால் காவலர் விக்ராந்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் சம்பவத்தின் பேரில் வீட்டின் சாவியை இருந்த இடத்தை சொல்லி சாவியை எடுத்து வீட்டை திறந்து பார்க்க சொன்ன போது வீட்டின் பின்பகுதி கதவை திறந்து பார்த்த பொழுது வசந்தா சடலமாக கிடந்துள்ளார். இது குறித்து போலீசுக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அதைத் தொடர்ந்து சாத்தான்குளம் டிஎஸ்பி சிவகுமார் தலைமையிலான போலீசார் உடனே சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். அது மட்டுமல்லாமல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயல்வன் அவர்கள் சம்பவ இடத்துக்கு நேரில் வந்து விசாரணை நடத்தினர். நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய் ஜியா வரவழைக்கப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் நேற்று இரவு திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையர் மற்றும் பொறுப்பு திருநெல்வேலி சரகம் அவர்கள் சந்தோஷ் கஜினி அவர்கள் சம்பவ இடத்துக்கு நேரில் வந்து அவருடைய குடும்பத்தினர் மற்றும் அக்கம் பக்கத்தினர் ஆகியோரிடமும் தீவிர விசாரணை மேற்கொண்டார். அதன் அடிப்படையில் நேற்று இரவு அதாவது தேரிப்பனை அந்த பகுதியை சேர்ந்த அவர் வசந்தா என்பவருடைய வீட்டின் அருகில் உள்ள ஒரு பெண்ணை கைது செய்துள்ளனர். அதாவது செல்வரதி என்ற ஒரு 24 வயது பெண்ணை சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் அது அந்த சம்பவத்தை அந்த கொலை எதற்காக நடந்தது என்று மேலும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது அந்த பெண்ணை வருகிறது. வசந்த என்பவரிடத்தில் கிடந்த தங்க தாலி செயின் மற்றும் காதில் இருந்த கம்மலும் திருடு காரணங்கள் இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜெகநாதன்.